கும்பகோணம் நாகேஸ்வர சுவாமிக்கு கடமுழக்கு தீர்த்தவாரி. கும்பகோணம் பிரகந்த் நாயகி சமேத நாகேஸ்வர சுவாமி கோவிலில் ஐப்பசி மாத கடைசி நாளில் கடமுழக்கு தீர்த்தவாரி நடைபெறுவதை முன்னிட்டு கோவிலில் இருந்து உற்சவராக சுவாமி, அம்பாள், முருகன், விநாயகர், சண்டிகேஸ்வரர் ஆகிய முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து மடத்து தெருவில் உள்ள காவிரி கரையை பகவத் பரிந்துரைக்கு எழுந்தருளினார். அங்கு சுவாமிக்கு மஞ்சள், சந்தனம், பால், இளநீர், தயிர் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி நடைபெற்றது. ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாகத்தினர் செய்தனர்.